ஒரு ராஜா வந்து ரொம்ப புத்திசாலியாக இருக்கார். அவர் இப்போ போகிற இடமெல்லாம் வெற்றி அடைகிறாரு, நல்லா அரசாட்சி செஞ்சிட்ருக்காரு. அப்போ ஒரு அவருக்கு ஒரு நாள் வந்து நம்ம அரசவையில் இருக்கக்கூடிய மந்திரிகள் எல்லாம் புத்திசாலியா, எப்படி அவங்க பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம், புத்திசாலித்தனத்தை செக் பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணி வச்சுருக்கார். ஏன்னா ராஜா ரொம்ப க்ரியேட்டிவான மைண்டு உள்ளவர். அப்போ அரசவை கூடுது. அப்போ இன்றைக்கி வந்து ஒரு ஐந்து கேள்விகள் நான் கேட்பேன், நீங்கள் எப்படி வந்து க்ரியேட்டிவாக பதில் சொல்கிறீங்கன்னு நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறார். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பூட்டு இருக்குது, அந்த பூட்டுக்கு சாவியே கிடையாது, அதை எப்படி நீங்கள் திறக்கணும், எனக்கு இப்போ திறந்து காட்டணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து சாவி இல்லாத பூட்டை எப்படி திறக்கிறது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு மந்திரி எந்திரிச்சு சொல்கிறாரு, ராஜா அதுக்கு சாவியே இல்லை அப்படிங்கும்போது முதல்ல அதை பூட்டவே முடியாது, அப்போ அது திறந்து தான் இருக்கும், கொண்டியை திறந்தால் பூட்டை திறந்துடலான்னு சொல்கிறாரு. என் பு நீ மந் என் அரசவையில் உள்ள மந்திரி, நீ சரியான புத்திசாலி தான் அப்படின்னு ஒத்துக்கிறார். அடுத்த கேள்வி என்ன கேட்குறாருன்னா, ஒரு பிளேட் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஒரு ஸ்பூன் உப்பு வைக்கிறார். இந்த சர்க்கரையவோ உப்பையோ நீங்கள் தொடவே கூடாது, ஆனால் இந்த தட்டில் ஒன்று சர்க்கரை இருக்கணும், இல்லைன்னா உப்பு இருக்கணும்னு சொல்கிறார். அது எப்படி தொடாமல் எடுக்க முடியும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு மந்திரி வந்து என்ன செய்கிறாரு, ரெண்டாவது மந்திரி வந்து நான் இதுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து சர்க்கரையும் உப்பையும் தான் தொடக்கூடாதுன்னு சொன்னீங்க, தட்டை தொடக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லலை அப்படின்ட்டு தட்டை தூக்கிட்டு போய் எறும்பு புத்து பக்கத்தில் வைக்கிறாரு. அப்போ எறும்பு வந்து சர்க்கரையை ஃபுல்லாக சாப்பிட்டு போயிடுது, உப்பு மட்டும் இருக்குது. அப்போ என்னுடைய அரசவையில் இரண்டாவது மந்திரியும் புத்திசாலி அப்படின்னு ராஜா சந்தோஷப்படுறாரு. மூணாவதாக ஒரு பிளேட்டில் வந்து ஒரு ஒரு முழம் நீளம் உள்ள கயிறை வைக்கிறார் ராஜா. வச்சுட்டு இந்த கயிறு சின்னதாக பெருசான்னு கேட்குறாரு. அது எப்படி சின்னதுன்னு சொல்ல முடியாது, பெருசுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ ஒரு மந்திரி, மூணாவதாக ஒரு மந்திரி வந்து நான் இதுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு முழம் கயிறு எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வைக்கிறார். ராஜா இப்போ நீங்கள் வச்ச கயிறு சின்னதாக பெருசான்னு கேட்குறாரு. ஆ சின்னது அப்படிங்கிறாரு. அது அரை முழம் இருக்க கயிறு பக்கத்தில் கா ஒரு அரை முழம் கயிறை கொண்டுட்டு வந்து திரும்ப வைக்கிறார். வச்சோடனே இப்போ நீங்கள் வச்சது சின்னதாக பெருசா அப்படின்னோடனே பெருசு அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்மளுடைய கண் எதை சொல்லுதோ, நம்ம கண் சரியான முறையில் பார்த்து எதை சொல்லுதோ அதுதான் சின்னது பெருசு அப்படின்னு சொல்கிறார். என்னுடைய மூணாவது மந்திரியும் புத்திசாலி அப்படின்னு சொல்கிறார். நாலாவதாக ஒரு கேள்வி கேட்குறாரு. இப்போ இந்த அரசவையில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் உடனே சந்தோஷப்படணும், எல்லாருமே ஒத்துக்கணும், உடனே ஓகே சொல்லணும், அந்த மாதிரி ஒரு விஷயத்த யாராவது சொல்ல முடியுமான்னு கேட்குறாரு. அப்போ நான் ஒரு நான் அப்போ என்ன சொல்கிறாங்க, தங்கம் வெள்ளி ஏதோ ஒன்று பேசுகிறாங்க. ஆனால் ஒரு மந்திரி எந்திரிச்சு என்ன சொல்கிறாருன்னா, ஓ நீ உங்கள் எல்லாத்துக்கும் வர்ற ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் மிகச்சிறந்த அசைவ விருந்து வைக்கிறேன், எல்லாரும் வந்துருங்க, உங்களுக்கெல்லாம் சந்தோஷமான்னு கேட்குறாரு. உடனே எல்லா மந்திரிகளும் ஓகே சந்தோஷம் அப்படின்னு ஹாப்பியாக சொல்கிறாங்க. ராஜா பார்த்துக்கிட்டிங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எல்லாத்துக்கும் திருப்திங்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு ராஜா, ஓகே என்னோட நாலாவது மந்திரியும் புத்திசாலின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த மந்திரி என்ன சொல்கிறாரு, சொன்ன மாதிரியே உண்மையிலே உங்கள் எல்லாத்துக்கும் நான் விருந்து வைக்கிறேன், எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னோடனே அவங்க எல்லாத்துக்கும் ரெண்டு மடங்கு சந்தோஷம் அவங்க முகத்தில் தெரியுது. ஓகேன்ட்டு அஞ்சாவது கேள்வி, இதான் கடைசி கேள்வி. இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு விஷயத்த சொல்லணும், இந்த விஷயத்துக்கு மேலே எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் உள்ள விலை உயர்ந்த பொருள்களெல்லாம் பட்டியலிடுறாங்க. இதான் சிறந்தது, அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜாவுக்கு எதுவுமே திருப்தி இல்லை. அப்போ ஒரு மந்திரி எந்திரிச்சு அஞ்சாவதாக அந்த மந்திரி எல்லாரும் உட்காருங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உலகத்திலேயே வந்து மிகச்சிறந்த விஷயம் எது ஒரு மனிதனுக்கு அப்படின்னா, அவன் ராஜாவாக இருந்தாலும் சரி, பரம ஏழையாக இருந்தாலும் சரி, அவனுக்கு மிகச்சிறந்த விஷயம் என்பது அவன் வயிற்றில் அவன் பெற்றெடுத்த குழந்தை தான் மிகச்சிறந்த விஷயம். ஏன்னா ஒரு ஏழைக்கிட்ட கூட போய் இந்த பூமியே தூக்கி உன் கையில் கொடுக்குறேன், உன் குழந்தைய கொடு அப்படின்னா அவன் கொடுக்கவே மாட்டான். நான் குடிக்கிற கஞ்சியை குடிச்சிட்டு இருந்தாலும் என் பிள்ளை என் கூட இருக்கட்டும், நீ போன்னு சொல்லிடுவான். எந்த ஒரு பொண்ணோ பொருளோ அதுக்கு பெற்ற குழந்தைக்கு ஈடு ஆகாது. எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? இதுதான் வந்து இந்த உலகத்திலே மிகச்சிறந்த விஷயம் அப்படின்னு சொல்கிறார். மன்னர் உடனே என்னுடைய அரசவையில் இருக்கக்கூடிய எல்லா மந்திரிகளும் புத்திசாலிங்க, நான் எத்தனை கேள்வி கேட்டாலும் இந்த அஞ்சு பேர் இப்படி சொன்னாங்களோ அப்படி எல்லாரும் சொல்லிடுவீங்க, நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து கரெக்டாக இருந்தாங்கன்னா தான் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும்.